பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி சாமி வழிபாடு பண்ணோன்னா அவ்வளவு நன்மைகள் கிடைக்கிது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்ம நினச்சது நடக்கணும்னா நம்ம சாமி கும்பிட்றதுக்கு சரியான நேரம் வந்து இந்த இயர்லி மார்னிங், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரங்கிற சொல்கிற மூணு மணிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் எடுத்துக்கலாம். அவங்களால மூணு மணிக்கு எழுந்திரிக்க முடியலன்னா அட்லீஸ்ட் நாலு மணிக்காவது எழுந்திரிச்சு அஞ்சரை மணிக்குள்ளே குளிச்சுட்டு வந்து சாமிக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு உங்களோட வேண்டுதலை வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். இன்னும் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம சாமி கும்பிடும்போது நம்ம வந்து ஃபுல்லாக பாசிட்டிவாக தான் சொல்லணும். ஸோ நெகட்டிவாக எதையுமே சொல்லாதீங்க, பாசிட்டிவாகவே யோசிங்க. அழுது வந்து சாமி கும்பிடக்கூடாது. ஏன்னா கண்ணீர் மல்க வந்து இந்த நேரத்தில் நம்ம சாமியை வேண்டுதல் கூடாது. ஏன்னா எல்லா தெய்வர்களும் நம்ம பூமியை நோக்கி வருவாங்க. ஸோ அந்த டைமிங்கில் நம்ம அழுதுகிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால அழுகாமல் முடிஞ்ச வரைக்கும் நார்மலாகவே சாமி கும்பிட பாருங்கள். இதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள், அப்படி இல்லைன்னா இருபத்தொரு நாள் இந்த கணக்கில் நம்ம பண்ணும்போது நம்ம நினச்ச காரியங்கள் வந்து ரொம்ப சுலபமாக ஈஸியாக கைகூடும். ஸோ இதை நான் நடுவில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்கிறதால இதை ஸ்டாப் பண்ணியிருந்தேன். அந்த டைமிங் நான் ஃபுல்லாகவே அப்செட்டாக தான் இருந்தேன். இப்போ கொஞ்சம் உடம்பு நார்மலாக இருக்குது. ஸோ திரும்பி இந்த வந்து பூஜை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் இன்றைக்கி வீட்டில் விளக்கெலாம் ஏற்றி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி நெய்வேத்தியமாக பாலில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு சாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து டே ஒன்றுன்னு நான் கணக்கில் எடுத்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.